ஓ! இதுக்கு பேர் தான் பழிக்கு பழி வாங்குறதா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு போலீஸாருக்கும் நடத்துனருக்கும் நடந்த ஒரு விஷயம், வாக்குவாதம் வந்து மிகப்பெரிய வைரலா வந்து ஷேர் ஆச்சு. என்னன்னா, ஒரு போலீஸார் வந்து கவர்மெண்ட் பஸ்ல ஏறி உக்காந்துட்டு, நான்லாம் டிக்கெட் எடுக்க மாட்டேன், நானும் கவர்மெண்ட் எம்ப்ளாயி தானே, நான் டிக்கெட்டே எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நடத்துனர்கிட்ட வந்து வாக்குவாதம் பண்ணாரு. அதுக்கு வந்து அந்த பஸ்ஸோட கண்டக்டர் என்ன சொன்னார்னா, இல்ல இல்ல நீங்க டிக்கெட் எடுத்து தான் வந்து ஆகணும், நீங்க வேணா வந்து வாரண்ட் வாங்கிட்டு வந்தா பரவாயில்ல, நீங்க எதுவுமே வாங்கிட்டு வரல அப்படின்னா நீங்க டிக்கெட் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. இந்த விஷயத்துல வந்து போக்குவரத்து துறை என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்ல இந்த விஷயத்துல வந்து போலீசார் மேலதான் வந்து தப்பு, அவர் வந்து டிக்கெட் எடுத்திருக்கணும், இந்த மாதிரி வாரண்ட் இல்லாம வந்து பயணம் பண்ணா டிக்கெட் எடுத்து தான் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா போலீசார்லாம் அவங்களோட கோபத்தை வேற மாதிரி வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. டிராபிக் போலீசார் எல்லாமே பல இடத்துல வந்து அரசு பேருந்துகளை வந்து நிறுத்தி அவங்களுக்கு வந்து ஃபைன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதாங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா வந்து ஆயிருச்சு. ஏன்னா நம்ம வந்து நம்மளோட பர்சனல் வண்டி எடுத்துட்டு போறோம், கார்ல போறோம், பைக்ல போறோம் அப்படின்னா அப்ப சீட் பெல்ட் போடல, ஹெல்மெட் போடல, லைசன்ஸ் கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட எக்கச்சக்கமான ஃபைனை வந்து வாங்குவாங்க. ஆனா டிராபிக் போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கவர்மெண்ட் பஸ்ஸை நிறுத்தி அவங்க கிட்ட ஃபைன் வாங்குறது அப்படின்றது ரேரான விஷயம். அவங்க நிறைய ரூல்ஸை மீறினாலும் அதை அப்படியே கண்டுக்காம வந்து இருந்துருவாங்க. ஆனா இப்ப இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தமிழகம் ஃபுல்லா என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, நிறைய டிராபிக் போலீசார் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் பஸ்ஸை நிறுத்தி வளைச்சு வளைச்சு ஃபைன் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து நோ பார்க்கிங் ஏரியால வந்து உங்களோட பஸ்ஸை நிறுத்திருக்கீங்க, அதனால ஃபைனை போடுங்க, அதே மாதிரி வந்து நீங்க சீட் பெல்ட் போடாம பயணிச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஃபைன், அதுக்கப்புறம் நீங்க ஒழுங்கா யூனிஃபார்ம் போடல அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமா ரீசன்ஸை சொல்லி வந்து ஃபைன் போட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு நிறைய பேர் விமர்சனங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஆகா அரசு துறை எல்லாமே இப்படி போட்டி போட்டு வேலை பார்த்தாங்க அப்படின்னா கவர்மெண்ட் சர்வீசஸ் எல்லாமே எங்கேயோ வந்து போயிருமே, இதுக்கு முன்னாடி டிராபிக் போலீசார் எல்லாருமே வந்து இந்த மாதிரி அரசு பேருந்துகளை கண்டுக்காம இருந்தாங்க, ஆனா அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து எதிராக நடந்துருச்சு அப்படின்னோடனே எப்படி தீயா வேலை செய்யறாங்க பாத்தீங்களா. இது மாதிரி போலீசாரும் இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் பஸ்ஸஸும் மாத்தி மாத்தி வந்து ஒர்க் பண்ணாங்க, மாத்தி மாத்தி நல்லா வேலை செஞ்சாங்க அப்படின்னா மக்களுக்கு தான் நல்லது, இப்படிதான் ஒவ்வொரு துறையும் போட்டி போட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த விஷயத்துக்கு பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இது தப்புப்பா, இதுக்கு முன்னாடியே டிராபிக் போலீசார் எல்லாருமே ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணி இதே மாதிரி வந்து ஃபைன் வாங்கினா பரவாயில்ல, இப்ப திடுதிப்புன்னு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னோடனே இந்த மாதிரி அவங்களோட கோபத்தை வந்து அரசு பேருந்து ஓட்டுநர்கள் மேல வந்து காட்டுறாங்க, இது வந்து நியாயமா, இது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு தான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஐயா அந்த போலீஸ் வந்து பஸ்ல போகும்போது ஒரு டிக்கெட் எடுத்திருந்தாரு அப்படின்னா அங்கேயே பிரச்சனை முடிஞ்சு போயிருக்குமே, அங்க போய் டிக்கெட் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டக்டர் கூட சண்டை போட்டு அது வந்து வைரல் ஆகி கடைசியில அந்த ஒரு பிரச்சனை வந்து இந்த ஒரு பிரச்சனை கூட கனெக்ட் ஆகி எங்க வந்து நிறுத்திருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆனா உண்மையிலே டிராஃபிக் போலீஸார் வந்து இந்த மாதிரி பண்றாங்களா, இல்ல இந்த விஷயத்த வந்து மீடியா ஹைலைட் பண்ணி இப்படி கனெக்ட் பண்ணி விடுறாங்களா அப்படின்றது சத்தியமா வந்து தெரிலங்க. அது ஆண்டவனுக்கு தான் வந்து வெளிச்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.